திரையுலக சூப்பர் ஸ்டார் எல்லிசை மன்னன் என்று பெயர் பெற்ற மறைந்த திரைப்பட நடிகர் தென்னிந்தியாவுடைய முதல் சூப்பர் ஸ்டார் என்று பெயர் பெற்ற எம் கே ஜெயராஜ பாவன் என்று சொல்லப்படுகின்ற எம் கே டி என்று அழைக்கப்படுகின்ற எம் கே ஜெயராஜ மணி மணிமண்டபத்தை சட்டமன்றத்தில் அறிவித்து அவருக்கு முழு உருவ வெங்கல சிலை நிறுவி மணி ஒன்றைக்கு அமைத்து கொடுத்தவர் எங்களது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்தான் இன்றைக்கு முதல் முறையாக இயக்கத்தின் சார்பாக அனைத்து அண்ணாத முன்னேற்றத்தின் சார்பாக மறைந்த டென்னிஸ் சூப்பர் ஸ்டார் எம் கேடி அவர்களுக்கு கட்சியின் சார்பாக அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் விஸ்வர்ப்பு சமுதாயத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் பத்து அதிமுக மூத்த நிர்வாகிகளை அனுப்பி அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய அறிவிப்பு அறிவிப்பாடி வெளியிட்டிருக்கின்றார் எடப்பாடியுடைய ஆணை ஏற்று அவர் சார்பாக நாங்கள் பத்துக்கும் மேற்பட்ட கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளும் அண்ணா திராடாளுமன்ற தொண்டர்களும் விஸ்வரம சமுதாயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இன்றைக்கு எம்கேட்டினுடைய சிலைக்கு மாலை அணிவித்திருக்கின்றோம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும் சிறுபான்மை சமுதாய சேர்ந்தவர்களுக்கும் பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கும் உண்மையாக தேசப்பட்டு உள்ள தலைவர்களுக்கும் மணி மண்டபங்கள் அமைத்து அவர்கள் பிறந்தநாள் விழாவிலே கௌரவிக்கின்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அரசு என்பதை இன்றைக்கும் நிரூபிக்கின்ற வகையிலே எடப்பாடியார் அவர்கள் அவருக்கு பெருமிஷன் கிட்ட விதமாக எங்களை அனுப்பி வைக்கின்றனர் எம் புகழ் ஓங்குகள் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றோம் நன்றி வணக்கம் பண்டவபராமரிப்பு நிலந்தர்

அதிமுக வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வலுவான கூட்டணியை எங்களுடைய புதுச்சியாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சார்ஜ் கோட்டை அலங்கரிக்கு போகின்ற முதலமைச்சர் எடப்பாடி அந்த ஒரு வெற்றி கூட்டணி அமையும் இன்றைக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள் அவர் பிறந்தநாள் நன்றாக இருக்கட்டும் அவர் ஆட்சியை பொருத்தப்பட்டு வேதனைப்படக்கூடிய தான் நடந்து கொண்டிருக்கிறது நேற்றைய தினம் சீமான் விஷயத்தில் நடந்து கொண்ட நிகழ்ச்சி அவருடைய வீட்டு காவலாளி ஒரு மிலிட்ரி மேன் எல்லை பாதுகாப்படை வீரரை காவல்துறை செய்த ஒரு கைது நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது சர்வாதிகாரத்தனமான ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சியை மக்கள் பார்க்கின்றார்கள் இது கண்டிக்கத்தக்கது யார் அண்ணா திமுகவுக்கு கிளைக்கழக்தோறும் கிராமங்கள் தோறும் குக்கராம்கள் தோறும் கிளைக்கிழங்கு இருந்து பேரூராட்சி கழகம் நகரக் கழகம் மாவட்டக் கழகம் அணிகள் சார்பாக பல கோடி தொண்டர்களில் உள்ள கட்சி ரெண்டு கோடிக்கு அதிகமான தொண்டர்கள் உள்ள மிகப்பெரிய கட்சி அனைத்து அண்ணா கழகம் இந்த கட்சியோடு போட்டி ஓடக்கூடிய அளவுக்கு தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் வாய்ப்பு கிடையாது இடமும் கிடையாது திமுகவுக்கு நாடகம் மும்மொழிக் கொள்கைகளை யார் நாடகமாட்டாலும் சரி எங்களுடைய பொதுச்செழு எடப்பாடியார் எடுத்திருக்கின்ற முடிவு புரட்சி எம்ஜிஆர் எடுத்திருக்கின்ற முடிவு புரட்சி அம்மா அவர்கள் எடுத்த தான் எங்கள் பொதுச்செரி நடப்பாடியார் அறிவித்திருக்கின்றார் இருமொழி கொள்கை தான் தொடரும் அதற்கு தான் அண்ணாதிமுக ஆதரவு கொடுக்கும் மூன்றாவது மொழியை விருப்பப்பட்டவர்கள் படிக்கலாம் அது திரிக்கக்கூடாது என்ற அறிவிப்பை எங்களுடைய பொதுச்சால் சொல்லிக்கிறேன் இதுதான் கட்சியினுடைய நிகழ்வு கட்சியினுடைய முடிவு அதிமுகவை யாரும் பலவனப்படுத்த முடியாது அதிமுகவில் இல்லாதவங்களும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்சி விட்டு வெளியேறி போய் வேறு கட்சியில் போட்டி விட்டவங்க வேற கட்சியோடு சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு ரிட்டர்ல எனக்கு வேணும் கட்சி எனக்கு வேணும்னு சொன்னோம்னா யாரும் கேட்டுக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு பார்த்துக்கறது தேர்தல் கமிஷனும் பார்த்துக்கறாது அது அண்ணாதிவங்க தொடர்னு பார்த்துக்கற மாட்டாங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அவர்களுக்கெல்லாம் கட்சியில் தொடர்பே இல்லாதவங்க கட்சி விட்டு வெளியேறி வேறு கட்சியில் நின்னாச்சு ஆகவே கட்சியில் சேரணும் சொன்னால் எடப்பாடி பொதுச்சேலத்தில் கடிதம் கொடுத்து அவர் விருப்பப்பட்டால் சேர்ப்பார்கள் இதுதான் கட்சியினுடைய நடைமுறை ஒழிய இன்றைக்கு அதிமுக தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி புரட்சியில் அம்மாவுக்கு பின்னாடி எடப்பாடியுடைய பொருத்தர்களை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது அவர் சொல்வதுதான் அண்ணாதிமுகவில் வேத வாக்கு அது பற்றி எடப்பாடி குடியிருப்பார் தேர்தல் வருகின்ற நேரத்தில் தேர்தல் நெருக்கின்ற நேரத்தில் அற்புதமான கூட்டணி அமைப்பார் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தேவையான ஒரு நல்ல கூட்டணி அமைப்பார் இன்றைக்கு இந்தியாவிலேயே மத்திய அரசை சார்ந்து ஒரு கட்சி இருக்கும் இல்லை மாநில அரசை சார்ந்து ஒரு கட்சி இருக்கும் ரெண்டு ஆளுங்கட்சி எதிர்த்து கட்சியை நடத்துகின்ற ஒரே திறமை உள்ள முதல் தலைவராக இருக்கக்கூடியவர் எங்களுடைய பொதுச்சேரி அனைத்தும் அனைத்து அண்ணாத போச்சி நடப்படையார் தான் ஆகவே எங்களுக்கு எந்த கூட்டணி வலுவாக இருக்கும் யாரை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் யாராலும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி அந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியாக அமைப்பார் எடப்பாடு யார் நன்றி வணக்கம் யாரு முதல் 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 அறிவித்ததே நீர்த்தேர் ரத்து அவருடைய தேர்தல் அறிக்கையிலே அறிவித்த முதல் தேர்தல் நீர்த்தேர் ரத்து அதைவே நிறைவேத்தலை எத்தனை சொல்லணும் நாங்கள் சொல்கிறதுக்கு நேரம் கிடையாது அவர் திமுகவில் மு ஸ்டாலின் அறிவித்த தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அறிக்கையில் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை மக்களுக்கான திட்டங்கள் நீட் தேர்வு ரத்து கிடையாது மாணவர்கள் கடன் ரத்து கிடையாது எல்லாமே ரத்து கிடையாது ம எல்லாத்தையும் நிப்பாட்டிருக்காரு தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டிருக்காரு திருமண உத்திரத்தை நிப்பாட்டிருக்காரு லேப்டாப்பை நிப்பாட்டிருக்காரு எல்லாத்தையும் நிப்பாட்டிருக்காரு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு நாலு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி வந்து வருஷத்துக்கு அதிகமான வரியை வீட்டு வரி சொத்து வரி குப்பை வரி எல்லா வரியும் ஒரு லட்சம் கோடி அதிகமான வரி வருது வருது நாலு வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடி வரி அதிகம் அஞ்சு லட்சம் கோடி கடன் ஒன்பது லட்சம் கோடி என்ன செஞ்சாலும் தெரியாமல் இருக்கு இந்த ஆட்சி வேண்டுமா என்ற நிலைமை இன்னைக்கு நாட்டு மக்கள் பத்தியில் இருக்குது திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போகுது அதிமுக ஆட்சி ஆட்சிக்கு போக போகுது நன்றி வணக்கம்